வணக்கம், இது உங்கள் தமிழன் சேனல்ஸ். ஏன், எதற்கு, எப்படி, இந்த மூணு விஷயத்துக்கும் அடிப்படை கூறுகள் என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஒரு மனிதனுடைய வெற்றிக்கும் தோல்விக்கும், அவன் சந்திக்கக்கூடிய சவால்களுக்கும், அவன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த மூணு மூணு எல்லா விஷயத்திற்கும் இந்த மூணு விஷயங்கள் வந்து பதில் சொல்லிடும். இந்த மூணு கேள்விகள் ஏன், எதற்கு, எப்படி. அப்போ ஏன்கிற கேள்வி வந்து ஒரு செயலை என்னால் ஏன் செய்ய முடியவில்லை, ஒரு பிரச்சனையை என்னால் ஏன் தீர்க்க முடியவில்லை, மற்றவர்களால் செய்யக்கூடிய விஷயத்தை என்னால் ஏன் செய்ய முடியல அப்படிங்கிறதுல ஏன் அப்படிங்கிறதுக்கு வந்து பல கேள்விகளை நம்மளே நம்மளை வந்து பக்குவப்படுத்துவதற்கு, நம்மளை நம்ம தயார்படுத்திக் கொள்வதற்கு, நம்ம பெயர் நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு, நாம் சந்திக்கக்கூடிய சவால்களுக்கு ஏன் என்ற ஒரு கேள்வியை நம்மளை வந்து அதை பல விஷயங்களை வந்து நம்மளை சிந்திக்க வைக்கும். அப்போ ஏன், எதற்கு, எப்படி அப்படிங்கிற விஷயம் வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளை சந்திக்காத மனிதன் அந்த உலகத்தில் யாரும் கிடையாது. சவால்களை சந்திக்காத மனிதன் யாரும் கிடையாது. வெற்றி தோல்வியை சந்திக்காத மனுஷன் யாருமே கிடையாது. அப்போ பிரச்சனைகள் வாழ்க்கையில் வரச்சில அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கணும் அப்படிங்கிறத நம்மளை நம்ம நம்மளுடைய பிரச்சனையை மற்றவங்க தீர்த்து வைக்க மாட்டாங்க. நம்ம பிரச்சனையை நம்ம தான் தீர்க்கணும். அப்போ அந்த பிரச்சனைகளை தீர்க்கணும் அப்படின்னா அந்த பிரச்சனைக்கான அடிப்படை விஷயங்கள் நம்ம தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, ஏன் அப்படிங்கும் பொழுது ஒரு மனிதன் ஒரு செயலை வந்து ஒருத்தரால் செய்ய முடியும், ஒருத்தரால் செய்ய முடியாது. அப்போது அந்த செயலை அவரால் செய்ய முடியுது, என்னால் ஏன் செய்ய முடியவில்லை, நான் அந்த செயலை செய்வதற்கு தகுதியற்றவனா, அந்த செயலை எப்படி செய்யணும்? அப்போ ஏங்கிற கேள்வி வந்து ஒரு கேள்வியை கேள்வியினுடைய குறிய அமைஞ்சிருது. எதற்காக அப்படிங்கிறது வந்து ஒரு நோக்கம், பர்பஸ் அப்படிம்பாங்கல்ல, ஒரு செயலை செய்யறதுக்கான நோக்கம். எப்படி அப்படிங்கிறது வந்து ஒரு திட்டமிடுதல். அப்போ ஏன், எதற்கு, எப்படி, அந்த மூணு விஷயங்களையும் ஒரு மனுஷன் வந்து நன்றாக தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டான்னா அவனுக்கு வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லா பிரச்சனைகளுக்குமே தீர்வு கண்டுருவான். இப்போ ஒரு புத்தர் இருக்கார்ல, புத்தர்கிட்ட வந்து ஒருத்தன் வந்து சொல்கிறான், அவங்களோட மனிதன் வந்து வாழ்க்கையில் பல பிரச்சனைகள், பல சவால்கள், பல எல்லாத்தையும் தாங்க முடியாமல் புத்தர்கிட்ட வந்து கேட்கான், ஐயா எனக்கு இந்த மாதிரி வாழ்க்கையில் வந்து பல பிரச்சனைகளை நான் வந்து சந்திக்கிறேன், ஏன் அந்த பிரச்சனை வருதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது, எதற்காக அப்படிங்கிறது என்னால் கண்டுபிடிக்க முடியல, எப்படி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல, அப்போ இதுக்கு தீர்வு எனக்கு வேணும், இதனால் நான் வந்து என்னுடைய மன நிம்மதி இழந்தேன், என்னுடைய பொருளாதாரத்தை இழந்தேன், என்னுடைய சொந்த பந்தங்களை இழந்தேன், என்னுடைய நண்பர்களை இழந்தேன், என்னுடைய தொழிலை இழந்தேன். அப்போ இந்த மூணுக்கும் எனக்கு விட தெரியாமல் என்னுடைய பிரச்சனைகளை வந்து தீர்க்க முடியாமல் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி புத்தர்கிட்ட வந்து அதுக்கான ஒரு அறிவுரை கேட்குறான். அதுக்கு புத்தர் வந்து ஒரு அறிவுரை சொல்கிறாரு. சரி, அந்த இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் உனக்கு தீர்வு கிடைக்கணும்னா நான் சொல்கிறத மட்டும் கொஞ்சம் கேளு அப்படிங்கிறாரு. ஒரு பெரிய குவளை எடுத்து அவன் கையில் கொடுக்குறாரு, ஒரு செம்பு எடுத்து கையில் கொடுக்குறாரு.
கொடுத்து கொஞ்சம் தூரத்தில் போய் ஒரு நீர்வீழ்ச்சி வரும், அதில் ஒரு சின்ன ஒரு கான்வாய் மாதிரி வரும், அதில் போய் எனக்கு ஒரு செம்பில் தண்ணி எடுத்துகிட்டு வா, நல்லா சுத்தமான நீராக இருக்கும் அதில், அதுலேருந்து எனக்கு எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி இவனை அனுப்புகிறாரு. இவன் அந்த குவளை எடுத்துகிட்டு அந்த நீர்வீழ்ச்சி பக்கத்தில் உள்ள அந்த கான்வாய்க்கு போகிறான். போச்சில் ஒரு வண்டி, ஒரு மாட்டு வண்டி வந்து அந்த இடத்துல அந்த நீர் அந்த கான்வாய் பக்கத்தில் அதை கடந்து போச்சில் கடந்து போது அந்த தண்ணி ஃபுல்லாக கலங்கலாயிருது. அப்போ அவர் சுத்தமான நீர்வீழ்ச்சியில் உள்ள தண்ணி கேட்டிருந்தாரே அப்படின்னு ஒன்று அந்த பார்த்தோன்னா அந்த தண்ணி ஃபுல்லாக ஒரே கலங்கலாக இருக்குது. மறுபடியும் அந்த திரும்பி வாரான், ஐயா அந்த மாதிரி அந்த இடத்துக்கு போனேன், நீங்கள் சொன்ன இடத்துல வந்து அந்த தண்ணி வந்து ரொம்ப கலங்கலாக இருக்குது, நான் வேற ஒரு இடத்துல எடுத்துகிட்டு வரணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இல்லை எனக்கு அதே இடத்துல தான் அந்த தண்ணி வேணும், நீ போய் நீ அந்த இடத்துல போய் எனக்கு எடுத்துகிட்டு வா அப்படிங்கிறாரு. மீண்டும் போகிறான், அந்த இடத்துல பார்க்குறான், கலங்கள் வந்து அப்படி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, ஆனால் கலங்களாகவே இருக்குது. மறுபடி திரும்பி வரான், ஐயா முதல்லைக்கு இப்போ ஏதோ கொஞ்சம் கலங்கள் குறைஞ்சிருக்கு, இப்போ எடுத்துகிட்டு வரட்டா அப்படின்னு கேட்குறான். இல்லை எனக்கு சுத்தமான நீர் தான் வேணும், மறுபடியும் போய் எடுத்துகிட்டு வா அப்படிங்கிறான். மறுபடியும் போகிறான், அந்த இடத்துல கொஞ்சம் நேரம் இருக்கிறான். கொஞ்சம் நேரம் கழிச்ச உடனே அந்த தண்ணி அப்படியே அது நார்மலாக உள்ள தண்ணி நல்லா சுத்தமான நீர் ஆயிடுச்சு. அதை கோரிட்டு வந்து அவர்கிட்ட கொடுக்குறான். உடனே அந்த புத்தர் சொல்கிறாரு, இப்போ இந்த இதை எங்கேருந்து எடுத்த அப்படின்னு கேட்குறாரு. அந்த இடத்துல இருந்தால் எடுத்தேன், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணேன், தண்ணி எல்லாமே கலங்களாக எல்லாம் போயிடுச்சு, அதில் சுத்தமான தண்ணி எடுத்து கொண்டு வந்தேன் அப்படின்னு. இப்போ ஏன் எதற்கு எப்படிங்கிற இது விஷயம் உனக்கு புரிஞ்சுச்சு அப்படிங்கிறாரு. அப்போது ஒரு வாழ்க்கையில் ஒரு பிரச்சனைகள் நடக்கும் அப்படின்னா அந்த பிரச்சனை ஏன் நடக்கு அப்படின்னு சொல்லி நம்ம போய் அந்த பிரச்சனைக்கு மேலே போய் அது ஆழ்ந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. அந்த பிரச்சனை ஏன் நடந்துச்சு, எதற்காக நடந்துச்சு, அதை எப்படி சால்வ் பண்ணணும் அப்படிங்கிற நுணுக்கங்கள் தான் இதனுடைய கதையினுடைய அம்சம். அந்த பிரச்சனைக்கு தீர்வு வந்து நம்ம சில பிரச்சனைகள் நம்மளுக்கு வரச்சில வந்து திரும்ப திரும்ப அந்த பிரச்சனையை தேடிக்கிட்டே இருந்தோம்னா அந்த பிரச்சனை மேலும் மேலும் பிரச்சனையாக இருக்கும். கொஞ்ச நேரம் அந்த நீரோட்டம் மாதிரி அப்படியே விட்டுட்டோம்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அது சர்வசாதாரணமாக சாதாரணமாக கடந்து நம்மளை கடந்து போயிடும். அதனால் சிலர் வந்து நம்ம மேலே உள்ள சில குறைகள் விமர்சனங்கள்லாம் வச்சாங்க, சில பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில் ஏற்பட்டுச்சுன்னா அந்த பிரச்சனைகளை சில பிரச்சனைகளை கண்டுக்கிடாமல் போயிட்டோம்னா அந்த பிரச்சனைகள் நம்மளை விட்டு விலகி போயிடும். நம்ம அந்த பிரச்சனைகளை நோக்கி திரும்ப திரும்ப நம்ம அதை இது பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அந்த பிரச்சனைகள் நம்மளுக்கே ஒரு இதாக வரும். அப்போ ஒரு மனிதன் வாழ்க்கையில் வந்து பல சவால்களை சந்திக்கணும்னா அவனை சுற்றி ஏற ஏராளமான பிரச்சனைகள் நடக்கும். அந்த பிரச்சனைகளுக்கே நம்ம கண்டு காணாமல் நம்மளுடைய நோக்கம் என்ன, நம்மளுடைய குறிக்கோள் என்ன, நாம் எதை அடைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு சிந்தனையுடன் நாம் செயல்பட்டாலே ஏன் நாம் இந்த செயலை செய்ய வேண்டும், எதற்காக செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், இந்த மூன்று நோக்கத்தோட மட்டும் நம்ம உங்களுடைய வழியை வந்து கரெக்டான முறையில் பயணித்தோம்னா எவ்வளோ பெரிய இடையூறுகள் வந்தாலும் அந்த இடையூறுகளை தகர்த்து செல்வதற்கான ஒரு பக்குவமும் அறிவும் இந்த மூணு வாக்கியங்களின் மூலம் நம்மளுக்கு கிடைக்கும் என்ற சிந்தனையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.